தந்து டிவி நேர்களுக்கு என் மூலம் என்னுடைய இதை தெரிஞ்சு வணக்கத்தை தெரிவிக்கிறேன் இந்த தந்தி டிவி மூலியமா தான் நான் ஒரு பெரிய செய்தி என்னை கேட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டேன் நான் என் அப்பதான் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தேன் நான் மாரிசன் படத்துல வந்து டூ டு டென் வரைக்கும் காலிச்சிட்டு போச்சு அப்புறம் வந்தேன் நான் வந்த நாள அந்த ஒரு நியூஸ் கேள்வி போட்டேன் அருமை அண்ணன் இசைஞானி ஞானி அவருடைய தங்க மகன் அவருடைய நல்ல புள்ள உதாரணி வந்து இன்னைக்கு காலமான செய்தியை கேட்டு ஒண்ணுமே எங்க குடும்பத்தார்கள் எல்லோருமே ஒண்ணு புரியல எங்களுக்கு எங்களுக்கு நாப்பத்தேழு வயசு அந்த பெண்ணு இந்த தெய்வ குழந்த இப்படி ஏதோ நோயால் அந்த ஏதோ கல்ந்த நோயினால அது பாதிக்கப்பட்டு அது இறந்த செய்தி எங்க நெஞ்சம்லாம் நொறுங்கிடுச்சு எங்களுக்கு சாதாரண குழந்தைல அது அவருடைய குரல் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு குயிலுடைய குரல் அது இந்த வயசுல இவ்வளவு அழகா எத்தனையோ பாடல்கள் வெற்றி பாடல் எல்லாம் பாடின ஒரு குழந்தது கல்லக உடம்பில்லாத ஒரு புள்ள அன்னைக்கு அந்த அளவுக்கு இன்னைக்கு திடீர்னு இருந்து உலக தமிழர்களுக்கு பூராமே இன்னைக்கு ரொம்ப இருப்பாங்க இன்னைக்கு அண்ணன் இளையராஜா அவர்கள் அந்த குடும்பத்தாரெல்லாம் ரொம்ப தாங்கவே முடியாது இதை வந்து யாருனாலையும் வந்து அவங்கள சரி செய்ய முடியாது இன்னொரு பெரிய ஒரு ஆச்சரியம் அன்னைக்கு ஒரு தைப்பூசம் அன்னைக்கு இந்த தைப்பூசத்தன்னைக்கு அந்த முருகப்பெருமான் அறுவடை வீடு முருகப்பெருமானுடைய காலடியில போய் தான் அந்த அம்மா இல்லை நினைக்கிறேன் நான் இந்த தாய் பௌதாரிய தங்க மக எங்க அண்ணன் இளையராஜாவுடைய அந்த அன்பு மகள் அவன் ஆன்மா சாந்தியடையனும் அந்த குடும்பத்தாருக்கு எல்லாருக்கும் என்னுடைய இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் தமிழக மக்கள் சார்பாக இந்த நடிகர் வடிவேலு நொறுங்கி போய் நொறுங்கி இதயத்தோடு நான் ரொம்ப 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 அந்த ஆன்மா சாந்தி என்னுடைய குலதெய்வ ஐயனாரு என்னுடைய குலதெய்வ ஐயகரப்பு சாமி எல்லா தெய்வத்தையும் என்னுடைய சிவபெருமானும் எல்லாரையும் நான் வந்து நான் வேண்டிக்கிறேன் அந்த அம்மாவுடைய ஆன்மா அம்மா இறைவன் காலடியில போய் இழைப்பாருணும் இழைப்பாறணும் இதுக்கு மேலே என்னால் பேச முடியல ரொம்ப கஷ்டமா இருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ரொம்ப கஷ்டமா